அட பாவி மக்கா, முந்தா நாள் தானையா ஆந்திராவில் போய் இளையராஜா மியூசிக் நைட் நடத்திட்டு வந்திருக்காரு. அதுக்கு முன்னால் கோயில்களுக்கெல்லாம் போனார், அப்போல்லாம் தீட்டு இல்லையா? என்னப்பா yuvan நீ கல்யாணத்துக்கு வரலையேன்னு போட்டாங். எவ்வளோ சம்பாதிச்சு வச்சிருக்காரு எங்கள் அண்ணன் இளையராஜா, இந்த மாதிரி சில்லறத்தனமாக நடந்துக்கிறாருன்னு ஒரு வார்த்தையை போட்டார். இந்த இடையில இருக்கானுங்கள புறம்போக்கு போயிடுவே, இவனு என்ன பண்ணாங்க, அதை கொண்டு காமிச்சிட்டாங்க. பிரேம்ஜிக்கு எந்த காட்டுறாரு அப்படிங்கிறார். உணர்ச்சி வசத்தில் அப்படியே மெய் மறந்துட்டார் premji. நம்மளையும் ஒருத்தி காதலிக்களா இன்னும் சொல்ல போனால் நான் அவங்களோட பழகின காரணம்னு சொல்கிறேன். கங்கைமன்னா பல படங்களுக்கு இளையராஜா பேரில் இசையமைத்தவர். இளையராஜாவை விட இசைஞானம் கங்கை அமரனுக்கு அதிகம். எப்போதெல்லாம் இளையராஜாவுக்கு சோதனை வருகிறதோ அப்போதெல்லாம் கேடயமாக இருந்தவர் gangai amaran. என்னைக்கு வைரமுத்து உள்ளே வந்தாரோ இளையராஜா வைரமுத்து பாடல்களில் மெய் மறந்துட்டார், தம்பியை மறந்து.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல ரோபோட்டிக் மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். இளையராஜா வந்து ஆரம்பத்தில் பாவலர் சகோதரர்ஸ், பாவலர் பிரதர்ஸ் என்ற பெயரில் இசைக்குழு நடத்திட்டு இருந்தார். அப்புறம் அந்த இசைக்குழு வந்து இன்ஸ்பிரேஷன் யாருன்னா பாவலர் வரதராஜன். ஏன்னா பாவலர் வரதராஜன் கம்யூனிஸ்ட்டு தொண்டர். அந்த காலத்தில் கம்யூனிஸ்ட் கொஞ்சம் பிரபலமாக இருந்த நேரத்தில் கம்யூனிஸ்ட் பொதுக்கூட்டங்களில் பொதுக்கூட்டத்துக்கு முன்னாடி கச்சேரி நடத்துவார். பிரமாதமாக இருக்கும் அந்த கச்சேரி. எல்லாம் கிராமப்புற பாடல்கள் தான். அதில் வந்து இளையராஜா உதவியாளராக இருந்தார். அதுக்கப்புறம் தனியாக பாவலர் பிரதர்ஸ்ன்னு சொன்னார். அதுக்கப்புறம் சென்னைக்கு வந்து மேடை நாடகங்களுக்கு இசையமைத்து கொண்டிருந்தார். அதில் மதிவெளி சினிமா நான் நடத்துகிற நாடகத்துலேயும் இசையமைத்து கொண்டிருந்தார். முக்கியமாக வந்து சங்கிலி முருகன் அப்போ வந்து மேடை நாடகங்கள் போட்டிருந்தார், அதுக்கு வந்து இசையமைத்தார். அதனால் எப்போவுமே சங்கிலி முருகன் வந்து ராஜாம்பார், அவர் சில நேரம் முதலாளிம்பார், நல்ல முள்ள இருந்தால் இளையராஜா. அதனால தான் கரிமேடு கருவாயன்னு சங்கிலி முருகன் சொந்த படம் எடுக்கும்போது அந்த படத்துக்கு காசு வாங்காமல் மியூசிக் போட்டு கொடுத்தார். அதேமாதிரி எல்லாருக்கும் டப்பாய்ப்பார், இன்னைக்கு தரேன் நாளைக்கு தரேன்னு வெட்டி சொல்லுவார். ஆனால் சங்கிலி முருகன் மட்டும் கேட்ட உடனே 5 பாட்டு 6 பாட்டு போட்டு கொடுத்துருவார். அந்த அளவுக்கு அவர் மேலே ஒரு மரியாதை இருந்தது. அதுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும், பஞ்சர்ணாசலம் அவர் தான் அறிமுகப்படுத்துகிறாரு. அன்னக்கிளி உன்னை தேடுதேன்னாரு. இளையராஜா வந்து எல்லாரும் தேடுற மாதிரி வச்சுட்டார். நம்பர் 1 இசையமைப்பாளராக இருந்தார். அதே மாதிரி ஏஆர் ரஹ்மான் வந்தாலும் சரி, தேவா வந்தாலும் சரி, அது சந்திரபோஸ் வந்தாலும் சரி, யார் வந்தாலும் சரி, இளையராஜா பாடல்கள் மட்டும் இன்றைக்கும் என்றும் பதினாறு மாதிரி இளமையோடு இருக்கிறது. அந்த பாட்டு எங்கே போட்டாலும் அப்படியே காது அப்படி தன்னால் திரும்பிடும். காரில் போட்டு கேட்டுட்டு வரும்போது தன்னை அறியாமல் வேற ஒரு உலகத்துக்கெலாம் போவோம். அப்பேற்பட்ட இளையராஜா gangai amaran, அவருக்கு முன்னால் ஒருத்தர் இளையராஜாவுடைய அண்ணன் ஒருத்தர் இருந்தார். அவர் இறந்து போயிட்டார். அவர் தான் அலைகள் ஓய்வதில்லை படத்துடைய ப்ரொடியூசர். அப்போது இளையராஜாவுக்கு வலதுகை இதயம் போன்றவர் gangai amaran. அப்போல்லாம் ஒரு நாளைக்கு 4 படம் 5 படம் மியூசிக் போடுவார். அவருக்கு என்ன இருக்கிறது 10 விரல் தான் இருக்குது, ஒரு முகம் தான் இருக்குது. அப்போ என்ன செய்வார், நோட்ஸ் எழுதி கொடுத்துட்டு கங்கை அமரன்ட்ட கொடுத்துட்டு போயிடுவார். gangai amaran தான் பல படங்களுக்கு இளையராஜா பேரில் இசையமைத்தவர். இன்னும் சொல்ல போனால் நான் அவங்களோட பழகின காரணங்கள் சொல்கிறேன். இளையராஜாவை விட இசைஞானம் கங்கை அமரனுக்கு அதிகம். அதை வெளிக்காட்டவில்லை. அதுக்கப்புறம் என்னைக்கு வைரமுத்து உள்ளே வந்தாரோ அன்னைக்கு வந்து இளையராஜா வைரமுத்து பாடல்களில் மெய் மறந்துட்டார், தம்பியை மறந்துட்டார். ஆனாலும் அதை பற்றி கவலைப்படலை. gangai amaran தனியாக இசையமைச்சார், வெற்றி படங்கள் பலவற்றை இயக்கினார். அதில் ஒன்று கரகாட்டக்காரன். அதேமாதிரி தன்னை இயக்குநராகவும் முத்திரை பதித்து கொண்டார். எப்போதெல்லாம் இளையராஜாவுக்கு சோதனை வருகிறதோ அப்போதெல்லாம் கேடயமாக இருந்தவர் gangai amaran. gangai amaran 2 பசங்க, ஒருத்தர் venkat prabhu, ஒருத்தர் premji அமரன். venkat prabhu ஆரம்பத்தில் நடிகனாக தான் நுழைஞ்சார். நடிகனாக அறிமுகப்படுத்தத்தான் gangai amaran விரும்பினார். ஒரு படமும் எடுத்து முடித்தார். நானும் அந்த படத்தில் நடித்தேன். தியேட்டருக்கு வரும்னு பார்த்து தியேட்டருக்கு வரவில்லை. கடைசியில் ஒரு தனியார் தொலைக்காட்சி வாங்கியதாக தகவல் கிடைத்தது. அதுக்கப்புறம் venkat prabhu உதவி இயக்குனராகி இயக்குனரானார். ஒரு டைப்பாக கமர்ஷியல் படங்களில் venkat prabhu படங்களும் முத்திரை பதித்தது. அதில் மங்காத்தா அஜித்குமாரை வச்சு டைரக்ட் பண்ணார் venkat prabhu. அது சூப்பர் ஹிட்டு. நிறைய படங்கள் சூப்பர் ஹிட் ஆகியிருக்கிறது. தெலுங்குலையும் படங்களை இயக்கினார். ஆனால் தெலுங்குல அந்த படங்கள் சரியாக போகலை. இருந்தாலும் அந்த கெத்தோடு தான் இருந்தார் venkat prabhu. முந்தைய தெலுங்கு படம் சரியாக போகலனா கூட நடிகர் விஜய் அவருக்கு சான்ஸ் கொடுத்தாரு. அதுதான் GOAT, the greatest of all time. அந்த படம் படப்பிடிப்பு முடிஞ்சிருச்சு. இசைப்பணி வேலைகள் நடந்து கொண்டிருக்கு. நான் இதுக்கிடையில் இளையராஜாவுடைய மகள் பவதாரணி இறந்தார்.
அந்த பவதாரணி இறப்புக்கு எல்லா வேலையையும் முன்னின்று செய்தவர் venkat prabhu தான். ஆனால் என்ன காரணத்தினாலோ தெரியவில்லை, பவதாரணி மறைவுக்கு gangai amaran செல்லவில்லை. இதுவரைக்கும் அந்த அந்த அதுக்கான காரணம் புரியாத புறாகத்தான் இருக்குது. இப்போ சமீபத்தில் பிரேம்ஜியுடைய திருமணம் நடந்தது. திருமணம் வந்து ஆரம்பத்தில் அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, I am single, I am முரட்டு சிங்கிள், எனக்கு கல்யாணம்லாம் பிடிக்காது, கல்யாணம் ஆனாச்சுன்னா ஒரு கமிட்மெண்ட் ஆயிரும், பொண்டாட்டியை கவனிக்கணும், பிள்ளைகளை கவனிக்கணும், அதெல்லாம் நம்ம சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தார் premji. ஆனால் அப்பாவுக்கு, கங்கை அமரனுக்கு, என்னடா நம்ம பையன் இப்படி இருக்கானே, venkat prabhu கல்யாணம் ஆயிடுச்சு, இவனுக்கு கல்யாணம் ஆகலையாங்கிற வருத்தம் இருந்துச்சு. ஆனால் அந்த வருத்தம் இப்போது சரியாகிவிட்டது. ஏன்னா திடீர்னு இப்போது ஒரு வாரத்துக்கு மேலே நான் கல்யாணம் பண்ண போகிறேன்னு சொன்னார் கங்கை premji. அதுக்கப்புறம் பெண் யாருன்னு சொன்னார். சேலத்தை சேர்ந்தவர் இந்து என்பவர். அவர் மீடியாக்காரன்னு சிலர் ஹேசியம் போட்டார்கள், அது பொய்யானது. அவர் சேலத்தில் ஒரு வங்கியில் அதிகாரியாக பணியாற்றி கொண்டிருக்கிறார். பிரேம்ஜிக்கு 45 வயசு, அதுக்கு 25 வயசு, ரெண்டு பேருக்குள்ள 20 வயசு வித்தியாசம். ஆனால் காதலுக்கு கண்ணில்லை, காதலுக்கு வயதும் கிடையாது. என்ன காரணம்னா, இரு மனமும் ஒன்றிவிட்ட சூழ்நிலையிலே அங்கே வயதுக்கு இடமில்லாமல் போகிறது. ரெண்டு பேரும் இன்ஸ்டாகிராமில் நட்பு பரிமாறிக்கொண்டார்கள். நட்பு ரொம்ப ஓவராக போச்சுன்னா என்ன ஆகும்? திடீர்னு ஒரு நாள் இந்து நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அப்படியே உணர்ச்சி வசத்தில் அப்படியே மெய் மறந்துட்டார் premji. நம்மளையும் ஒருத்தி காதலிக்களா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசி இரண்டில் கலந்து, சரி நான் இப்படித்தான்னு பிரேம்ஜியும் நான் வங்கி அதிகாரி என்று சொல்லி இந்துவும் சமரசமாகி கல்யாணத்துக்கு முடிவு பண்ணிட்டாங்க. இந்த கல்யாணத்துக்கு பத்திரிகை வந்து அந்த காலத்தில் ஒரு 60-70 வருஷத்துக்கு முன்னாடி ஐயர்கள் தான் முதல்ல கல்யாண அழைப்புதல் அழைச்சாங்க. அப்போ வந்து அந்த கல்யாண அழைப்புதலே பேப்பரே வித்தியாசமாக இருக்கும். ஒரு சைடு பிங்க் கலரில் இருக்கும், ஒரு சைடில் ரோஸ் கலரில் இருக்கும். அந்த ரோஸ் கலர்லாம் மாப்பிள்ளை பொண்ணு பேரை போட்டு இந்த இடத்துல கல்யாணம் நடக்குது அப்படின்னு போடுவாங்க. இன்றைக்கு வரைக்கும் அந்த பாரம்பரியத்தை காப்பாற்றி கொண்டிருப்பது அக்ரஹாரத்து ஐயங்கார்களும் ஐயர்களும் தான். இந்த இன்விடேஷன் போட்டிருக்காங்க. அந்த இன்விடேஷனில் ilayaraja பேர் இல்லை, venkat prabhu, gangai amaran பெயர்கள் மட்டும்தான் இருந்தன. இந்த இன்விடேஷனை கூட யாருக்குமே கொடுக்காம ஒரு இன்ஃபர்மேஷன், not invitation அப்படின்னு பண்ணியிருக்காங்க. அதாவது பிரேம்ஜியும் வெங்கட் பிரபுவும் ஒரு 20-30 பேர்ட்ட கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் அது யாருமே வெளியே சொல்லலை. யுகேந்திரனும் வெளியே சொல்லலை, அப்புறம் வைபவ் சொல்லலை, இன்னும் சில டிவி நடிகர்களும் சினிமா நடிகர்களும் சொல்லவே இல்லை. சொல்லக்கூடாதுன்னே நிபந்தனை வச்சிருப்பார் போல் இருக்கு. ஆனால் எப்படியும் தண்ணிக்குள்ளே இருந்துனாலும் மேலே கேஸ் வந்துடும் இல்லையா? அந்த மாதிரி அந்த இந்து தோழி ஒருத்தர் ஆர்வக்கோளாறுல ஃபோட்டோ அந்த நோட்டீஸை பிடிச்சி வச்சிருந்த மாதிரி premji ஃபோட்டோ போட்டு போட்டாங்க. அது பெரிய பிரளயத்தை கிளப்பிடுச்சு. அதை ஒன்றும் பெருசாக எடுக்கல. அதுக்குள்ளே கல்யாணம் முடிஞ்சு போச்சு. கல்யாணமும் சொல்லி வைத்த மாதிரி பிராமணர்கள் மந்திரம் போத venkat prabhu தாலி கயிறை எடுத்து கொடுக்க மணமகள் இந்து கழுத்தில் தாலி கட்டினார் பிரேம். மேரேஜ் நடந்தது பூராமே கொஞ்சம் அந்த பிராமண வாடையோடு தான் நடந்துச்சு. அதுமாரி மெஹந்தி கிராமத்தில் அப்படியே ஒரு வாரத்துக்கு முன்னாடியே மருதாணி அரைச்சி கையிலையும் கால்லையும் பூசிடுவாங்க, மற்ற இதுலேயும் வட்டமாக வச்சுருவாங்க. மெஹந்தி போடுறதுக்குன்னே இப்போ 5000 10,000 ரூபாய்க்கு சம்பளம் கொடுத்து ஒருத்தர் வரைக்கிறாங்க. அந்த அளவுக்கு மணப்பெண் கை இங்கேருந்து இங்கே வரைக்கும், இங்கேருந்து இங்கே வரைக்கும் மெஹந்தி போட்டு அந்த மெஹந்தியை தன்னுடைய வருங்கால கணவன் பிரேம்ஜிக்கு இந்து காட்டுறாரு அப்படிங்கிறார். ஏன்னா பிரேம்ஜியோடைய ஒரு ட்ரேட்மார்க்கே அப்படிங்கிறது தான். அதுவும் வலைதளத்தில் வந்துருச்சு. சரி, ilayaraja ஏன் விழாவுக்கு வரல, திருமண விழாவுக்கு அப்படின்னு சொன்னதுக்கு நிறைய பேர் சொன்னாங்க, பவதாரணி இறந்துட்டாங்க, அந்த சோகத்தில் மூழ்கியிருக்காருன்னு. அட பாவி மக்கா, முந்தா நாள் தானையா ஆந்திராவில் போய் ilayaraja மியூசிக் நைட் நடத்திட்டு வந்திருக்காரு. அதுக்கு முன்னால் கோயில்களுக்கெல்லாம் போனார், அப்போல்லாம் தீட்டு இல்லையா, தம்பி மகன் கல்யாணத்துக்கு போகிற தீட்டா அப்படின்ற ஒரு பேச்சு வந்தது. அதுக்கு என்ன காரணம்னு விசாரித்தா, ஒரு வாரப்பத்திரிகையில் gangai amaran தன்னுடைய தொடர் எழுதினார். தொடர் எழுதும்போது ஆரம்பத்தில் ilayaraja அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் உண்மையை சொல்லிவிட்டு கடைசியிலையும் உண்மை சொல்லிவிட்டார். இந்த மாதிரி ilayaraja காப்பி ரைட்ஸுக்கு காசு கேட்குறது எனக்கு பிடிக்கல, எவ்வளோ சம்பாதிச்சு வச்சுருக்காரு எங்கள் அண்ணன் ilayaraja, இந்த மாதிரி சில்லறத்தனமாக நடந்துக்கிறாருன்னு ஒரு வார்த்தையை போட்டார். இது படித்த அவர் படிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, இந்த இடையில இருக்கானவங்கள புறம்போக்கு போயிடுவே, இவனு என்ன பண்ணாங்க, அதை கொண்டு காமிச்சிட்டாங்க. அவர் அப்படியே மைண்டில் போட்டுக்கிட்டு இருந்துட்டார். அதிலிருந்து கங்கை அமரனுக்கும் இளையராஜாவுக்கும் பேச்சுவார்த்தையே இல்லை. சமீபத்தில் வைரமுத்து கான்ட்ரவர்சி மறுபடியும் வந்தது. அதாவது இசையில் வந்து இசை பெரிதா மொழி பெரிதா அப்படின்னு. அதுக்கு ஏதோ கான்ட்ரவர்சியாக வைரமுத்து பேசின உடனே தன்னுடைய அண்ணனுக்கு ஆதரவாக கேடயத்தை எடுத்துக்கொண்டு வந்தார் gangai amaran. சாம்சானு ilayaraja வைரமுத்து பற்றி பேசி தள்ளிட்டார். அதை வைரமுத்து ஒன்றும் கண்டுக்கலை. ஆனால் அந்த தன்னை காப்பாற்றுவதற்கு தன் தம்பி ilayaraja கேடயத்தை எடுத்துக்கொண்டு வந்ததை பெருசாக யோசிக்கவே இல்லை ilayaraja, கண்டுக்கவே இல்லை, இக்னோர் பண்ணிட்டார். அதனால தான் அந்த ரெண்டு பேருக்குள்ள அந்த கருத்து வேறுபாடுகள் அப்படியே சஸ்டெயின் ஆகி நீடித்து கொண்டே இருக்குது. அதனால் அந்த கல்யாணத்துக்கு போகலை. சரி, yuvan சங்கர் ராஜாவும் venkat prabhu வும் பிரேம்ஜியும் ரொம்ப நண்பர்களாச்சே, நிறைய ஃபங்க்ஷனில் ஒன்றா கலந்துருக்காங்க, காமெடிலாம் அடிப்பாங்களே. yuvan Shankar Raja ஏன் வரலன்னா yuvan சங்கர் ராஜா பேரை இன்விடேஷனில் போடல, அது காரணம் அல்ல. ஒரு நண்பர் போய் கேட்டிருக்காரு, என்னப்பா yuvan நீ கல்யாணத்துக்கு வரலையேன்னு. போட்டாங், இன்விடேஷனே கொடுக்காம எப்படா வருவாங்க அப்படின்னு ஒரு கடி கடிச்சிருக்காரு. கேட்டவர் பேசும் சைலண்ட் ஆகிட்டார். ஆக yuvan சங்கர் ராஜாவுக்கும் இன்விடேஷன் கொடுக்கல, இளையராஜாவுக்கும் கங்கை அமரனுக்குள்ள விரோதம் இன்னமும் அப்படியே இருந்து கொண்டிருக்குது, அதனால் வரல. நேரலை மீண்டும் இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது bayilvan Ranganathan. வாழ்க வளமுடன்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.